Director sir, director.
Hello sir. Hello sir, வணக்கம்.
Director sir.
Sir.
பேச்சின்னு பேர் வச்சிருக்கீங்க, அது வந்து ஒரு பெண் பேரு. இந்த மேடையில் காம்பேரிங் ஐஸ்வர்யா தவிர பெண்ணே காணுமே, ஹீரோயின் எங்க? ஏதாவது சண்டை போட்டு போயிட்டாங்களா? என்ன பிரச்சனை?
இல்ல இல்ல, அந்த மாதிரி இல்ல சார். அவங்களுக்கு வர முடியாத ஒரு சுச்சுவேஷனால தான் வரல. அதனால தான் நாங்க இதுல மென்ஷன் பண்ணும்போதுமே ரெண்டு ஃபீமேல் ஆர்டிஸ்ட் படத்துல இருக்காங்க சார். மூணு பேர் இருக்காங்க. ஆதிரைன்னு ஒரு ஃபீமேல் ஆர்டிஸ்ட் இருக்காங்க. இன்ஃபேக்ட் பேச்சி அப்படிங்கிற ஒரு கேரக்டரே வந்து ஃபீமேல் ஆர்டிஸ்ட் தான் படத்துல. பட் அவங்க ரொம்ப வயசானவங்கிறதுனால அவங்க வர முடியல. ரெண்டு ஃபீமேல் ஆர்டிஸ்ட்ல ஒரு ஆள் அப்ராட்ல இருக்காங்க, இன்னொரு ஆள் ரொம்ப வர முடியாத சுச்சுவேஷன்ல ஷூட்ல இருக்கிறதுனால சார். இல்லாம ஆண்கள் மட்டும் இருக்கணுங்கிற இன்டென்ஷன் கிடையாது. பேச்சிங்கிற டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி அந்த படமுமே அவங்கள க்ளோரிஃபை பண்ற மாதிரி தான் இருக்கும் சார்.
சார், ஆக்சுவலா பேச்சு வந்து ராமராஜன் சார் வந்து முத முத அந்த பேரை இது பண்ணாரு. அது வந்து கலாய்க்கிற மாதிரி கொண்டு வந்தாங்க. ஆனா நீங்க இப்போ பயமுத்துற மாதிரி கொண்டு வந்திருக்கீங்க.
சார், இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை நான் ஷேர் பண்றேன். படத்தோட ஷூட்டிங் நடக்கும்போது எவ்வளோக்கு எவ்வளோ சீரியஸான ஒரு ஹாரர் மூவி பண்ணிட்டு இருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி ஃபன் வெளியில நடந்துகிட்டே இருக்கும். இவங்கெல்லாம் வந்து ஒரு வெக்கேஷன் வந்த மாதிரி ஆர்டிஸ்ட் எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணாங்க. அதுல முக்கியமா கிரியேட்டிவ் ப்ரொடியூசர் இருக்காரு விஜய். போகும்போதும் வரும்போதும் காதுல வந்து அந்த பாட்டை பாடிட்டே தான் போவாரு. அதனால எங்களுக்குமே அந்த பேச்சுங்கிற அந்த பேர் வந்து அந்த பாட்டும் கனெக்டட் தான் சார். அதை நாங்க ஒரு பாசிட்டிவா ஒரு ஃபன்னா தான் சார் எடுத்துக்கிறோம். பட் இந்த படத்துல பேச்சியோட வெயிட்டேஜ் என்னங்கிறது நீங்க பார்க்கும்போது you will understand sir.
Sir, Jaishankar sir, நாங்க பார்க்கும்போது அப்பாவுடைய காலத்துல அந்த கௌபாய் அந்த இது இருந்துச்சு. உங்களுக்கு இந்த படம் அவங்க சொல்லும் போது எப்படி இருந்தது? அந்த இது ஏதாவது வந்ததா? ஏன்னா அவர் தான் வந்து மிரட்டுற மாதிரியான ஒரு இதெல்லாம் இருந்தது. ஸோ பேய் படம் மாதிரியே காமிப்பாங்க. கடைசியில் பார்த்தா எவனோ நம்பியார் யாரோ ஒருத்தர் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஏதாவது எஃபெக்ட் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுதா? பாலசரவணன் ஏதாவது நம்பியார் மாதிரி வந்து போனாரா?
ஆக்சுவலாக நான் ஸ்டார்டிங்கில் சொன்னபடி முஜிப் அவர் தான் ஃபர்ஸ்ட் படத்தை பார்த்தார் யூஎஸில். பார்த்துட்டு, thanks Alice and Suri, பார்த்துட்டு இப்போ நாங்கள் இந்தியாவில், ஸோ எங்களை படத்தை பார்க்க சொன்னார். ஸோ நாங்கள் படத்தை பார்த்த வரைக்கும் my opinion என்னென்னா, படம் வைலன்ஸ் இல்லை, ட்விஸ்ட்டு. படம் ட்விஸ்ட்டு பயங்கரமாக இருக்குது. And next to next scene கிரிப்பாக இருக்குது உங்களுக்கு. ஸோ எங்களுக்கு மெயினாக, எனக்கு மெயினாக அதை பிடிச்சது. Because நம்ம உட்காந்து அந்த 2 hours or 2 hours நம்ம உட்காந்து பார்க்குற படத்தை அந்த போரிங்னஸ் எனக்கு எங்கேயும் தெரில. அண்ட் ஒரு ட்விஸ்ட்டு கடைசியாக டேரக்டர் ஆக்சுவலாக கிளைமேக்ஸ் வச்சிருக்காரு. அந்த ட்விஸ்ட்டை நாங்களே எக்ஸ்பெக்ட் பண்ணல. அது படம் பார்த்த உடனே எனக்கு தெரிஞ்சிச்சு. ஓவரால் பார்த்தீங்கன்னா இது அப்பாவுடைய ஜோனர் வேணும். அப்பா ஜோனர் மெயினாக இல்லை அப்படின்னா அவர் சவுத் இந்தியன் சேஞ்ச் பண்ண உங்களுக்கே தெரியும். அப்புறம் டிஜாங்கோ மூவிஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இது ஒரு கம்பேரிசன் இல்லை. பட் நாங்கள் ஏன் படத்தை மெயினாக பிடிச்சோன்னா எங்கள் நாலு பேருக்குமே because the movie has a twist.
And edge of the seat. நான் அதான் சொன்னேன் ப்ரெஸ் கிட்ட, டெஃபினட்டாக என்கரேஜ் பண்ணுறோம். Because எல்லாரும் சொல்றபடி புது டீம் இது. அண்ட் எங்கள் கம்பெனிக்கு பார்த்தீங்கன்னா we want encourage புது டைரக்டர்ஸ். அண்ட் அப்பா நிறைய முறை ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஸோ அப்பா ஸ்ட்ராட்டஜி ப்ளஸ் முஜிபுடைய டேட்ஸ் பிளெஸிங்ஸ், எங்கள் அப்பா பிளெஸிங்ஸ், ராஜாவோட அப்பா எல்லாமே வேலைந்து இருக்கு எங்களுக்கு. ஸோ எங்களுக்கு மெயின் என்னன்னா we want to create good content and create good good directors so that we can give them a chance. So ஒரு படம் ஹிட் ஆயிடுச்சுன்னா அங்கேருந்து உங்களுக்கு இண்டஸ்ட்ரி இது டிஃப்ரெண்ட் லெவல் ஆட்டிக்கிறேன். ஸோ பேச்சு பேசுறதுனா we liked it for the twist and it was very very interesting. Bore அடிக்கல எங்களுக்கு. அதான் மெயினாக நாங்கள் இந்த படத்தை மெயினாக எடுத்து நாங்கள் கோ ப்ரொடியூஸ் பண்ணுறோம் கோகுல் கூட.
சார், கோகுல் சார், உங்களுக்கு ஒரு கேள்வி, டைரக்டருக்கு ஒரு கேள்வி. நான் தான் உள்ள நீங்கள் வந்து கேமராமேன் அப்புறம் ப்ரொடியூசராக இருக்கீங்க. அது என்ன உங்கள் யூடியூப் சேனல், இந்த கம்பெனி, நீங்கள் இருட்டிலையும் படம் எடுத்திருப்பீங்க, வெளிச்சத்துலையும் படம் எடுத்திருப்பீங்க. அது என்ன வெயிலோன், அது ஒன்றுக்கு சொல்லுங்கள். அதே மாதிரி விக்டரி, அந்த வெற்றிக்காக வி, அதே மாதிரி உங்களுக்கு வந்து வீராஸ் அந்த கம்பெனியும் உங்களோட வந்து சேர்ந்துருக்கு. ஒருவேளை டபுள் விக்டரியா இந்த படம், அந்த அளவுக்கு விஷயம் இருக்கா? அதே மாதிரி டைரக்டர்கிட்ட வந்து இந்த அந்த பாட்டை எங்களுக்கு கனெக்டிவிட்டி ஆச்சு அப்படின்னு சொன்னீங்க. இந்த பேச்சு பேச்சு பெருமை உள்ள பேச்சு, அது படத்துல எங்களுக்கு கனெக்டிவிட்டி ஆகிற மாதிரி ஏதாவது சீன் இருக்கா? ஏன்னா அது ரொம்ப ஃபேமஸான பாட்டு.
கார்த்தினா தானே? கார்த்தினா எனக்கு கொஞ்சம் ஃபேவரேட். ஏன்னா நான் கேமராமேனாக எந்த ப்ரெஸ் மீட் வந்தாலும் முடிச்சுட்டு போகும்போது வந்து என்கிட்ட சீக்கிரம் நடிச்சிருங்க பிரதர், சீக்கிரம் நடிச்சிருங்க பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு போவார். ஆனால் வெயிலோன் வந்து நாங்கள் ஃபர்ஸ்ட்டு ஷார்ட் ஃபிலிம் பண்ணும்போது வெயிலோன் திரைன்னு வச்சுருந்தோன்னா, அப்போ வந்து ஒரு ரைட்டர் ஒருத்தர் அந்த நேம் சஜஸ்ட் பண்ணார். வெயிலோன்னா சன் பிரைட்னஸ் அந்த மாதிரி இருக்கும், ஸோ அதனால வெயிலோன் வைக்கலாம். நாங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணும்போது அந்த பேரை அப்படியே சஸ்டைன் பண்ணுன்றதுனால அப்போ இது பனையார்புத்தம் டைரக்டர் இருக்காருன்னா அவரும் நாங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து வச்சோம். இது ஸ்டார்ட் பண்ணும்போது நான் ப்ரொடக்ஷனுக்காக அருண் கிட்ட சொன்னோம், இந்த மாதிரி நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கிறோம் அந்த நேம், நம்ம நாங்கள் பேனராக வச்சுக்கிறோம். அப்போ கொடுத்து நம்ம அந்த பேனர் வந்ததுன்னா.
Sanjay sir, Jaishankar sir.
Director ஒரு கொஸ்டின் ஆன்சர் பண்ணி.
இல்ல அவரு இல்ல பக்கத்துல இருந்து ஒண்ணு கேள்வி கேட்டாங்க, அதை கேட்டே ஆகணும் அவரு.
ஓகே, அவரோட ரெண்டாவது கேள்விக்கு நான் பதில் சொல்லிடுறேன் சார். இல்லை சார், அந்த பேச்சு பாட்டு வந்து எங்களுக்கு கனெக்ட் ஆச்சுன்னு சொன்னப்போ முன்னாடி ஒரு சின்ன விஷயம் சொன்னேன் சார். ஷார்ட் முடிச்சுட்டு வெளியில பண்ணேன்னு சொல்ற மட்டும்தான் சார் அந்த கனெக்ஷன். அந்த பாட்டு வந்து அதோட முடிஞ்சிருச்சு சார். உங்களுக்கு கனெக்ட் பண்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து படத்துல இருக்கு சார். நீங்களே கனெக்ட் ஆயிடுவீங்க
அது எனக்கு தெரியும், பாலசரவணன் இருக்கிறாரு.
கண்டிப்பா. அதை விட ஒரு பெரிய கனெக்டிவிட்டி எனக்கு தெரிஞ்சில்ல சார் பாலா இருக்கிற வரைக்கும். ஒரே நிமிஷம்.
டேரக்டர் தான் கேட்கணும் சார்.
சார் சொல்லுங்க சார்.
இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஃபாரஸ்டே பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு தான் இருக்கு. காடை வெட்டி இது பண்ணிட்டு இருக்காங்க. இல்ல மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா ஃபாரஸ்ட்டை அழிச்சு இதெல்லாம் கொண்டு வந்து பாத்தீங்கன்னா நிறைய இந்துஸ் அந்த சாமிகள் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இதை எப்படி பாக்க, இதை மீன் பண்ணி இந்த படம் இருக்குமா?
இல்லை சார், அந்த மாதிரியான கனெக்டிவிட்டி எதுவுமே இந்த இதில் இல்லை சார். இது வந்து ஒரு ஃபிக்ஷியஸ் ஸ்டோரி, இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதைக்களத்தில் வந்து ஆக்சுவலாக ரூட்ஸ் நிறைய எடுத்திருக்கோம். நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய கட்டுக்கதைகளாகட்டும், மூட நம்பிக்கைகளாகட்டும், இல்லை நம்பிக்கைகளாகட்டும், இது எல்லாமே வந்து நம்ம ஊர் பக்கம் போகும்போது நிறைய கதைகள் பேசுவாங்க. இங்கே போகாத, இதுக்கு இந்த பக்கம் போகாத, முனி அடிச்சிரும், இல்லை இது அடிச்சிரும், சாமி பேரும் சொல்லுவாங்க, இல்லை கெட்ட சக்தி பேரும் சொல்லுவாங்க. அப்படின்னா அந்த நம்பிக்கைகள் வந்து அந்த கிராமத்துடைய பாரம்பரியமா அவங்களுக்கு வர்ற ஒரு விஷயம். ஆனா சிட்டில இருந்து உள்ள போற ஆளுங்க வந்து அதை பத்தி தெரியாம அதிக பிரசங்கித்தனம் பண்ணி, அதனாலதான் படம் ஆரம்பிக்கும் போதே சில எல்லைகளை வந்து கடக்கக்கூடாதுன்னா அது கடக்கக்கூடாது. இது வந்து தடை செய்யப்பட்ட பகுதினா உள்ள போகாது. நீங்க ரூல்ஸை பிரேக் பண்ணீங்கன்னா இயற்கை அதுக்கான வேலையை செய்யும். இல்லைன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய இதுங்கிறத வச்சு உருவான ஒரு கற்பனை கதை மட்டும்தான் சார். இல்லாம அந்த காடு அழிப்பு, இயற்கை வளம் சேதாரம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கனெக்டட் இல்லை.
இன்னைக்கு காடை அழிச்சு ஒரு குரூப் வந்து பெரிய ஒரு இஷ்யூ பண்ணிருக்காங்க. வருஷம் வருஷம் அதுக்கு ஒரு திருவிழா மாதிரி பண்றாங்க, அது பாத்திருப்பீங்க. அதை பேஸ் பண்ணீங்களான்னு நினைச்சேன்.
இல்ல அந்த மாதிரி
ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி யானைகள் கூட வாழ்ற இடமா இல்ல, அங்க போய் முட்டிட்டு நிக்குது, அதனாலதான் வெளியில வருது. அந்த மாதிரி பேஸான்னு கேட்கலாம்.
இல்ல இல்ல அந்த மாதிரியான கனெக்டிவிட்டி இதுல இல்ல சார். இது முழுக்க முழுக்க ஒரு கற்பனை கதையா தான் இருக்கு.
சார், டைரக்டர் சார், இங்கே இங்கே இங்கே
சார் சொல்லுங்க சார். சொல்லுங்க சார்.
சார், நீங்கள் ப்ராப்பர் பேய் படம் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. தமிழ் சினிமாவில் வந்து ஹாரர் மூவிஸ் வர்றது ரொம்ப குறைஞ்சிருச்சு. அது வந்து இப்போ காமெடியாக மாறிட்டுருச்சு. ப்ளஸ் வந்து இந்த பக்கம் ஒரு பக்கம் கிளாமராக மாறிடுச்சு. ஒரு ப்ராப்பர் பேய் படமாக ஆக்கிறதுக்கு என்னென்ன வேலை அதில் நீங்கள் பண்ணியிருக்கீங்க?
இப்போ நீங்களே அதுல almost half of the answer சொல்லிட்டீங்க சார். காமெடி அண்ட் கிளாமர் அது ரெண்டுமே இதுல இல்லை சார். அண்ட் கதை அப்படிங்கிறது என்ன என்கேஜிங்கா ஒருத்தர் வந்து இப்போ ஒரு ஹாரர் மூவி லவர் அப்படின்னு சொல்றவங்க வந்து ஹாரர் மூவியை வந்து நான் ராத்திரி உட்காந்து 12 மணிக்கு எந்த பயமுமே இல்லாம நான் பார்ப்பேன்னு சொல்றவங்க ஹாரர் மூவி லவரே கிடையாது சார். ஹாரர் என்ஜாய் பண்றவங்க என்னன்னா அந்த தியேட்டர்ல வந்து அந்த ஜம்ப் ஸ்கேர் மொமெண்ட்டையும் அட்ரினலினையும் என்ஜாய் பண்றவங்க தான் ஹாரர் மூவி லவர்ஸ். நான் அந்த மாதிரியான ஒரு ஹாரர் மூவி லவர். ஒரு மொமெண்ட் ஆடியன்ஸுக்கு நம்ம பிரசன்ட் பண்றோம் அப்படின்னா அது அவங்கள பயமுறுத்தணும், அதுதான் ஹாரர் மூவி. ஹாரர் காமெடிங்கிறது ஒரு ஜானர் தான், அதுலயும் படங்கள் வரணும், ஸ்பூஃப் மூவிஸ் வரணும், அதுக்கான ஆடியன்ஸுமே தனியா இருக்காங்க. பட் பியூர் ஹாரர் லவர்ஸ் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில தான் நான் இருக்கேன் சார். அதனால என்னோட ஆடியன்ஸ் அந்த மாதிரி இருப்பாங்கன்னா நான் என்ன கொடுத்தா அவங்களுக்கு என்டர்டெயின்மெண்டா இருக்குங்கிறத யோசிச்சு தான் நாங்கள் எழுதணும். ஸோ சில விஷயங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் பிரேக் பண்ணுங்கிறத தெளிவாக ஃபர்ஸ்ட் டோன்ட்ஸ் மட்டும் எழுதிட்டோம் சார். அதுல வந்து இந்த பியூர் ஹாரர்ல வந்து எங்களுக்கு காமெடியாவோ ரொமான்ஸாவோ ஆங்கிள் தேவையில்லை. ஒரு கதை சொல்றோம், ஸ்ட்ரைட்டா கதைக்குள்ள போ, இதுதான் ப்ராப்ளம், இதுல இருந்து என்ன சொல்யூஷனா இல்லையாங்கிறது மட்டும் தெளிவா கிளியர் நரேஷன்ல வந்து கிளியரா இருக்கணும். தேவையில்லாத எக்ஸ்ட்ரா லக்கேஜ் எதுவுமே இருக்கக்கூடாதுங்கிறது தான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா பண்ணோம். அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு மெயினா எனக்கு ப்ரொடக்ஷன்ல இருந்து சப்போர்ட் பண்ணாங்க. இப்போ வந்து எனக்கு இந்த எலிமெண்ட் வேணும், அந்த எலிமெண்ட் வேணும், பிசினஸா வேணும், இந்த பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கணுங்கிற மாதிரி அவங்க எதுவுமே சொல்லலை. இப்படிதான் நீங்க கதை சொல்லணும்னு நினைக்கிறீங்க, இதே மாதிரி சொல்லுங்கிற ஃப்ரீடமும் எனக்கு இருந்தது. அது இல்லைன்னா அந்த பியூர் ஹாரர் அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு உருவாயிருக்குமாங்கிறது தெரியல. பட் அந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே ஹோம் ஒர்க் பண்ணி முன்னாடி எல்லாம் லாக் பண்ணிட்டு தான் சார் ஷூட்டுக்கே போனோம்.
சார் டைரக்டர் சார், இப்போதான் சொன்னா பாலசரவணன் இருக்கிறாருன்னு.
ஆ சார் சொல்லுங்க.
நீங்க கிளாமரும் இல்லை காமெடியும் இல்லை. நீங்க அப்ப காமன் அடி இருக்கோ?
இல்ல, பாலசரவணன் இருக்காரு, காமெடி இல்லைன்றதை பத்தி கேட்கலாம். கிளாமருக்கு எனக்கு என்ன சம்பந்தம் எனக்கு புரியலையே. இல்லண்ணே, அதான் நானு சொல்லுங்க.
நீங்க பண்றதே எங்களுக்கு கிளாமர்
கிளாமர் எங்க எனக்கு புரியலையே. நான் இத்தனை நாள் காமெடி பண்றேன்னு நினைச்சிட்டு இருந்தேன், இப்பதான் தெரியுது.
கிளாமர் காமெடி தலைவா.
ஓகேண்ணே ஓகேண்ணே ஓகேண்ணே. இல்லை, அதானே நமக்கு எல்லா கேரக்டரும் பண்ணணும்னு ரொம்ப நாளாவே ஒரு ஆசைண்ணே. ஒரு குணச்சித்திர கேரக்டர் நடிக்கணும், ஒரு நெகட்டிவ் கேரக்டர் நடிக்கணும், ஒரு சீரியஸான ஒரு கேரக்டர் நடிக்கணும்னு எல்லா கேரக்டரும் பண்ணணும் ரொம்ப நாள் ஆசை. அது நம்ம நண்பர்கள்ட்ட ஷேர் பண்ணுவோம் இல்லையா? ஷேர் பண்ணும்போது நம்ம நண்பர்கள் அவங்க அதுக்கான ஒரு வாய்ப்பு அமையும் போது அது நம்ம கொடுக்கும்போது ஓகே, இனிமே இப்படி போகணும், அதாவது காமெடியும் பண்ணணும், இந்த மாதிரியான சீரியஸ் கேரக்டர்களும் பண்ணணும், ரெண்டையும் கலந்து பண்ணணுன்றதானே நம்மளுடைய ஆசை.
நல்ல ஹீரோவா.
ஆமாண்ணே, அதான் சொன்னாப்லேண்ணே, அதை கொஞ்சம் தெளிவாக சொல்லிட்டீங்கன்னா நல்லா.
கார்த்திகா இல்லைனா அடுத்து ஒன்று கேட்டுட்ருக்கோம் நான் ஸ்கிரிப்ட். அவரது ஃபைனலைஸ் ஆகி ஸ்கிரிப்ட் ஒர்க் போயிட்டுருக்கு. அதில் கதையின் நாயகனாக பாலசரவணன்.
பாலசரவணன், பாலசரவணன் பாலசரவணன் இங்க நிறைய பேர் சொன்னாங்க, பாலசரவணன் நிறைய வெயிட் போட்டிருந்தாங்க, இப்போ வந்து வெயிட் கம்மி பண்ணிட்டாங்கன்ட்டு.
மறுபடியும் வெயிட் போட்டீங்கன்றீங்களா?
ஆமாம், மறுபடியும் இப்போ நீங்கள் வெயிட் போட்டீங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் சிம்பு சார் பார்க்கும்போது, சிம்பு சார் வந்து இந்தியன் 2ல வந்து வெயிட் போட்டால் ரொம்ப கஷ்டம், நடிக்கிறதே ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும்ட்டு. ஏன்னா நீங்கள் ஏற்கனவே அவர் கூட நடிச்சிருக்கீங்க, அவர் ஏதாவது சொன்னாரா வெயிட் கம்மி பண்ணி?
ஆமாம், இல்லை அதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நான் வெயிட் லாஸ் பண்ணும்போது ஒரு இன்டர்வியூ கொடுக்கும்போது எனக்கு அவர் கொடுத்த ஒரு அட்வைஸ் தான் வந்து ரொம்ப பெருசாக ஹெல்ப் பண்ணுச்சு. அந்த பசியை வந்து நம்ம சின்ன வயசுலேருந்து அம்மா அப்பா நல்லா நமக்கு சாப்பாடு போட்டுருக்காங்க. விவரம் தெரிஞ்ச காலத்துலேருந்து குழந்தையா இருக்கும்போதே சொல்லலாம், அம்மா அப்பா நல்லா சாப்பாடு போட்டு நமக்கு வேணுன்றதெல்லாம் வாங்கி கொடுத்து கம்ஃபர்ட்டாக தான் வச்சுருந்தாங்க. ஆனால் அந்த பசிங்கிறத நம்ம அனுபவிச்சதே கிடையாது இல்லையா? அப்போ அவர் என்கிட்ட என்ன சொன்னார்னா, இதை எப்படி நீங்கள் அச்சீவ் பண்ணீங்க, கிட்டத்தட்ட 40 கிலோ குறைச்சார் அவர். இதை எப்படி அச்சீவ் பண்ணீங்க, நம்ம இப்போ ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு வெயிட் குறைக்க வேண்டியது இருக்குது ப்ரோ அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, நீங்கள் டயட்டு என்ன வேணாலும் ஃபாலோ பண்ணீங்க, அது உங்களுடைய கம்ஃபர்ட்டு. ஆனால் ஒரே ஒரு ஃபீல், அந்த பசிங்கிறது இது வரைக்கும் நம்ம இத்தனை வருஷத்துல அனுபவிச்சிருக்க மாட்டோம். எத்தனையோ பேர் பசியால தான் நிறைய பேர் இருக்கிறாங்க, அதை வந்து தங்களோட வாழ்க்கையோட ஒரு பார்ட்டாவே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதை கொஞ்ச நாள் நம்ம வாழ்ந்து பார்ப்போம்னு யோசிங்க, இதை அச்சீவ் பண்ணுவீங்க அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி தான் நான் அதை அச்சீவ் பண்ணேன். 30 கிலோ குறைச்சேன் 3 மாசத்துல.
சஞ்சய் சார், சார் ஜெய்சங்கர் சாரை வெள்ளிக்கிழமை ஹீரோ அப்படிம்பாங்க. அவ்வளவு படங்கள் நடிச்சார், 200 படங்கள், எல்லாமே நிறைய வெற்றி படங்கள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அவ்வளவு கூட்டம். ஆனால் இப்பவும் வெள்ளிக்கிழமை நிறைய தமிழ்ல படம் ரிலீஸ் ஆகுது. ஆனால் கூட்டம் இல்லை, பெரிய வெற்றி படம் அமைதில்லை. அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? அப்புறம் இப்போ உள்ள ஹீரோக்கள்ல கொஞ்சம் ஒரு சாயல் மாதிரி இருக்குன்னா ஜெய்சங்கர் சார் மாதிரினா யார் சொல்லுவீங்க?
இப்போ சாயல் பார்த்தா நான் தான் சொல்லணும். ஆனால் நான் ஹீரோ பண்ண முடியாது இந்த ஷோவில்.
சரிங்களா? ஸோ ஹீரோஸ் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அப்பாவுடைய டைம்ல it was டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு செட் ஆஃப் ஹீரோஸ். ஸோ மாற்றி மாற்றி எம்ஜிஆர் சார், சிவாஜி சார், அப்புறம் அப்பா முத்துராமன் சார், அப்புறம் ரவிச்சந்திரன் சார். ஸோ இது ஒரு அஞ்சாறு பேர் எட்டு பேர் தான் இருந்தாங்க. ரெண்டாவது மீடியா கூட இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்லி தேட்டர்ஸ். அப்போ சேட்டலைட்டில் ஓடிடியில் எதுவுமே இல்லை. ஸோ எல்லா பீப்புளுமே தேட்டர்ஸ் போய் வந்து தான் பார்ப்பாங்க. So that was media part of it. இன்னைக்கு டோட்டலாக மாறி இருக்கு. அப்போ இருந்த டைம் வேறு, இப்போ இருந்த டைம் வேறு. And regarding movies not coming out, நான் சொல்கிற மாதிரி லாட் ஆஃப் ஃபேக்டர்ஸ். ஸோ இன்னைக்கு சொல்கிற மாதிரி இன்னைக்கு ரெகுலேஷன் அவ்வளோ இருக்குது, ஓடிடி மார்க்கெட் இருக்கு, அப்புறம் you have TV serials. So நிறைய பேர் இப்போ தேட்டருக்கு இன்னைக்கு போனாலே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் போனாலே 2000 3000 மினிமம் அந்த பாப்கார்ன் வாங்கி டிக்கெட் வாங்கி போகிறதுக்கு. ஸோ தேட்டருக்கு நீங்கள் போனீங்கன்னா the story should be good. Story நல்லா இருந்தால் தான் தேட்டருக்கு நீங்கள் ஆடியன்ஸ் வராங்க. இல்லைன்னா ஃபர்ஸ்ட் இயர்ல ஷோவில் உட்காந்தே டைப் பண்ணிடுறாங்க. ஃபர்ஸ்ட் சீன் பார்க்கச்சே படம் எப்படி இருக்குன்னு மெசேஜ் போயிடுது வெளில. அதுக்கு மீறி தேட்டருக்குள்ள வரணும் ஸ்டோரிஸுங்க. ஸ்டோரி நல்லா எடுத்து டெஃபினட்டாக நல்ல ஸ்டோரி கிளிக் ஆகும். இப்போ மகாராஜா வந்தது, விஜய் சார் நல்லா கிளிக் ஆச்சு. So story is the basement. Story back போன இருந்து 100% நல்லா இருந்தால் தேட்டருக்கு ஆளுங்க வருவாங்க. ஸோ ஸ்டோரியாக தான் that's what திருப்பி அதை வேரூஸ் நாங்கள் தான் கான்சன்ட்ரேட் பண்ணுறோம். Because எங்களுக்கு ஸ்டோரி நல்லா இருக்கணும். We want encourage new directors so that audience will come to the theatre. அது எங்களுடைய மெயின் குறிக்கோளாக இருக்குது எங்களுக்கு. ஹோப்ஃபுல்லி we should achieve தட்டுங்க.
முரளி சார், நீங்க ரொம்ப நாளா படம் பண்ணிருக்கீங்க. ஆனா நிறைய ஸ்ட்ரகிளை வந்து சந்திச்சுன்னு இருக்கீங்க. ஆனா என்னன்னா சில நேரத்தில் நீங்க சொல்லுவீங்க, ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைச்சா நான் மேலே வந்துடுவேன். நீங்க லாஸ்ட் நடிச்ச படம் வந்து தொப்பி ஒரு படம், சரிங்களா? அந்த படமும் இதே மாதிரி ஒரு லீடு தான் வரும், இதே லீடு தான் வரும். ஸோ இது அந்த படத்துக்கும் இந்த படம் என்ன டிஃபரன்ஸ் இருக்கும்? ஏன்னா நீங்க நடிச்சிருக்கீங்களா வந்து ஹீரோவா ஒரு கேர் பண்ணிருக்கீங்கன்னு சொன்னாங்க.
ஆ ப்ரோ, அது வேற bro. 2015 over the night of success வந்து it comes with 10 years of experience சொல்லுவாங்க. 10 வருட கால உழைப்பு தான் ஒரு நாள் நம்ம வந்து அந்த வெள்ளிக்கிழமை வெற்றின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த 10 வருஷ காலம். ஸோ அந்த 10வது வருஷத்துல இருக்கேன்னு நம்புறேன். ஸோ நான் இப்போ அதுக்கப்புறமா நான் பார்த்த ஒவ்வொரு விஷயங்களும் வந்து என்ன அப்படின்னா, நல்ல படத்துல இருக்கணும், நல்ல படைப்புல இருக்கணும். அது வந்து ஓரமா வந்துட்டு போனாலும் ஓகே. நந்தலாலான்னு ஒரு படம், அந்த படத்துல நாசர் சார் ஒரு சில மணி துளிகளுக்கு மட்டுமே அப்படின்னு கீழே டைட்டில் போட்டு லாரி ஓட்டுற டிரைவரா வந்திருப்பாரு, தூங்கிட்டே வண்டி ஓட்டியிருப்பாரு அந்த படத்துல. ஸோ அதுதான் என்னோட இன்ஸ்பிரேஷனா இருந்தது. அங்க எடுத்துக்கிட்டது தான். இப்போ எந்த படத்து நல்ல படத்துல நான் இருக்கணுன்றது மட்டும்தான் நான் சொல்றேன். இதுவுமே வந்து நான் அந்த படமே தொப்பி வந்து ஹாரர்ன்றதை ரிவீல் பண்ணல. படம் கடைசியா பாக்குறப்ப தான் அந்த ஹாரர்ன்றது இருக்கும். அது சரியா வந்து கொண்டு போய் சேர்க்கல. பட் இந்த படம் முழுக்க முழுக்க ஹாரருங்க. இதை சொன்னாங்களா இல்லைன்னு தெரியல. எல்லாமே ஃபர்ஸ்ட் டைம் டே ஹாரர் அப்படின்றது யாருமே மென்ஷன் பண்ணலன்னு நினைக்கிறேன். சொல்லிட்டீங்களா? அப்போ தூங்கிட்டேனா? இல்ல இல்ல, okay. First time day horror இந்த படம். ஃபர்ஸ்ட் அதோட அது ஹிஞ்ச், அது இந்த படத்தோட யூஎஸ்பியே வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் டைம் டே ஹாரர். ஹாரர்னாவே நம்ம வந்து படங்கள் பார்த்தோம் இருட்டில் தான் இருக்கும். திடீர்னு வந்து டமால் வந்து போய் நிற்கும், அது இருக்கும். வெளிச்சத்துல முதல் தடவை நீங்க வந்து பேய் படம் பார்க்க போறீங்க. அந்த பேய் படம் உங்களை பயமுறுத்த போகுது. சீட்டோட எட்ஜில் நீங்க உட்காந்து படம் பார்ப்பீங்க. அதுக்கு டெஃபினட்டா நான் 100% சொல்லிட்டா சொல்லுவேன். அண்ட் இன்னொன்னு செம்மையா ஒன்று சொல்லிக்கிறேன், செம்ம கியூட்டா இருக்கு. ஒவ்வொருத்தவங்களும் வந்து சார் வந்து thank you sir, thank you so much sir. வேற லவ்லி சார், லவ்லி சார். நீங்கள் மேடை எந்திரிச்சு வரப்போ என்னையா நானா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க பாருங்க, கேட்டு வந்து செம்ம சார். பட் விரோஸ் டீம் வேற லெவல் கலக்கிட்டீங்க. நீங்களாம் அண்ணனுங்க தான் எங்களுக்கு. பட் இந்த மாதிரி நாங்களும் அடுத்ததில் பண்ணணும். Thanks so much sir. And வந்து சும்மா வந்து உட்காந்துட்டு போகாம ஒரு சில பேர் நான் அப்படியே பார்த்துட்டே இருந்தேன், கண்ணெல்லாம் தேடிட்டே இருந்துச்சு யாரெல்லாம் காது கொடுக்குறீங்க அப்படின்ட்டு. நீங்களும் சூப்பர் தலைவா, வேற லெவல் தலைவா, thanks தலைவா. அண்ணா ஹேட்ஸ் ஆஃப்ண்ணா, நீ ஹேட் போட்டிருக்க, உனக்கு ஹேட்ஸ் ஆஃப். அதே மாதிரி தலைவன் எப்பயுமே வந்து என்கிட்ட சொல்ற ஒரு விஷயம், உங்க பேர் மறந்துட்ட தலைவா நீ, ஆனால் முரளின்னு சொல்லி என்னை கூப்பிட்ட பத்தியா, ஒவ்வொருத்தரையும் ஏற்றி மாறன் மாறன் மோகன் ப்ரோ, மைக் மோகன் அப்போனா இப்போ நீங்க மைக் மோகன், நீங்க ரொம்ப ஸ்வீட் தலைவா. Thank you, thank you so much. நான் வந்து சும்மா ஓரமாக உட்காந்துட்டு போலான்னு தான் வந்தேன், கீழே உட்காந்து கை தட்டிட்டு போலான்னு தான் வந்தேன். ராம் பிரதருக்காகவும் கோகுல் பிரதருக்காகவும் மேடை ஏத்துனாங்க. ஸோ அங்கே என்னால் என்ன கான்ட்ரிபியூட் பண்ண முடியுமா சார், இங்கே யாராவது ஒருத்தங்க எல்லாருமே கேட்டுருணுமே, இதை கரெக்டாக வந்து கொண்டு போய் சேர்த்துடணுமே அப்படின்னு யோசிச்சிட்டே இருந்தேன். நீங்கள் எல்லாருமே சூப்பராக பண்ணுறீங்க தலைவா, thanks தலைவா, thank you so much, thanks a lot. ஒவ்வொருத்தவங்களும் காது கொடுத்து கேட்டது பின்னாடி அந்த தலைவன் கண்ணாடி போட்டுட்டு சூப்பர் தலைவா, இது மாதிரி எல்லாத்துக்கும் பண்ணுங்க ப்ளீஸ். அதே மாதிரி பின்னாடி சேனல்ல, நம்ம சேனல்ல இருந்து வந்திருக்கவங்க எல்லாம் கேமரா ஆன் பண்ணிட்டு உட்காராம, நானும் அங்கதானே இருந்தேன், நானும் பின்னாடி தான் உட்காந்துட்டு இருந்திருக்கேன் கொஞ்ச நாளா. ஸோ எல்லாருமே வந்து கவனிச்சிருக்கீங்க பாருங்க, thanks, thank you. Live வேறையா? ஐயோ ஓகே, ஹாய் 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 எல்லாம் பாத்துருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஒவ்வொரு சேனலையும் நீங்க பாத்துருங்க. இங்க தம்பி தீபக் வேற வந்திருக்கான், வேற யார் வயலோன் சேனல் வேற நம்மளுக்கு இருக்கு. என்னது உன்னோட சேனல் என்ன சொல்லு,
டைரக்டர் முடிச்சிடலாம் நம்ம.
முடிச்சிடலாமா?
டைரக்டர் கிட்ட கேட்டுடலாம்.
இல்ல இது பிரஸ் மீட் உங்களுக்காக நான் பண்றேன். Thank you, thank you, thank you so much.
Director பேங்க்ல இருந்து வரும்போது ஈஸியா பேங்கே அப்ரோச் பண்ணி நீங்க கடன் வாங்கிடலாம்.
Sir சொல்லுங்க சார்.
அதை விட்டுட்டு என் ப்ரொடியூசர் யூஎஸ்ஏ ஜெய்சங்கர் சாருடைய பையன் இவங்களா பிடிச்சிங்க?
பேங்க்ல இருந்ததுனால தான் சார் அது எவ்வளவு கஷ்டங்கிறது எனக்கு தெரியும். மேனேஜரா இருந்திருக்கேன் சார். லோன் கொடுக்கறது லோன் வாங்குறது எவ்வளவு கஷ்டம்
எங்களுக்கு தான் லோன் கொடுக்க மாட்டாங்க. மேனேஜரா இருந்த நீங்களே நிறைய மைண்ட் வச்சிருப்பீங்களே எப்படி வாங்கலான்னு.
சார். உள்ள 5 கோடி ரூபா கேஷ் இருக்கும், 5 ரூபா கூட எடுக்க முடியாது.
ஒய்ஃபை வச்சு வாங்கிட வேண்டியதானே சார்.
யாரை வச்சாலும் கொடுக்க மாட்டாங்க சார், வாய்ப்பே இல்லை சார். பேங்க்ல இருந்து வெளியில வந்தாச்சு. ப்ரொடியூசர் அப்படிங்கிறது தேடுறது வந்து அது வேற ஒரு ஜேர்னி சார். பேங்க் வந்து அது ப்ரொஃபஷனா போச்சு, இது பேஷன், பேஷனை நோக்கி வெளியில வந்து தொடங்கியாச்சு
எப்படி யூஎஸ்ஏல இருந்து பிடிச்சிங்க? ஜெய்சங்கர் சார் எப்படி பிடிச்சிங்க?
சார். அதுதான் அவங்க சொன்னாங்க இல்லையா, ஆலிஸ் சூரி 2 பேர் மூலமா கனெக்ட் ஆனது. அதான் உள்ள வந்ததுமே ஆலிஸ் தான் thanks சொன்னேன், thank you so much, பேச்சு வெளிச்சம் பாக்குது உங்க மூலமா ஒரு இதுன்னு சொல்லிட்டு. It all happen positively sir, எல்லாமே நல்லா முடிஞ்சதுன்னு நான் நம்புறோம்.
Director sir, சார் இந்த படம் பேச்சு சார், இந்த பேச்சு படம் ட்ரெய்லர் பார்த்தோம் நாங்க.
ஆ sir சொல்லுங்க. ஆ சொல்லுங்க.
இது வந்து நான் என்ன ஒரு படத்தோட ஒப்பிடுறேன்னா, குயிட் பிளேஸ் படம் பார்த்துருக்கீங்களா? இங்கிலீஷ் படம் சரிங்களா?
குவைட் பிளேஸ், ஆமா சார்.
அந்த படம் வந்து இதே ஜானர்ல தான் இருக்கும். ஸோ வந்து அந்த சீன்ஸ் எல்லாம் வந்து அதே மாதிரி தான். ஒருவேளை அந்த படத்தோட ஜானர் தூக்கி எடுத்து வந்து இதுல இறக்குறீங்களா? ஏன்னா இங்கிலீஷ் படம் நிறைய பேர் பார்க்க மாட்டாங்க. ஸோ வந்து தமிழ் படத்துல ஏமாத்தினா தமிழ் ஆடியன்ஸ்னு சொல்லிட்டு விஷயம் பண்ண
அந்த மாதிரிலாம் இல்லை சார். அப்படி பார்த்தா நிறைய இருக்கு சார். பேர்ட் பாக்ஸ்னு ஒரு படம் இருக்கு, ஓகே. அப்புறம் ஈவில் டெட், காஞ்சூரிங் சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி வந்த எல்லா படங்களையுமே வந்து நம்ம ஒப்பிடலாம். இன்ஸ்பிரேஷன் அப்படிங்கிறது வந்து நம்ம ஒரு படம் பார்க்குறோம், இது பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி ஒரு கதை சொல்லணும்னு நம்ம நினைக்கிறோம். குவைட் பிளேஸுமே வந்து அதுக்கான ஒரு ரெஃபரன்ஸ் தான் சார். பிளேர் which project அப்படிங்கிறதுல இருந்து தான் ஆரம்பமே. ஏன்னா 1970s 80ஸ்லேயே வந்து பயமுறுத்தி இருப்பாங்க ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் சொல்லிட்டு. ஸோ ஹாலிவுட் மூவிஸ்ல இருந்து எல்லா மூவிஸோட இன்ஸ்பிரேஷனுமே இதுக்குள்ள இருக்கு. ஹாரர் படங்கள் பார்த்து பிடிச்சி அந்த மாதிரி ஒரு கதை சொல்லணும்னு நினைச்சு எடுத்தோம். அந்த மாதிரியான விஷுவல்ஸ் இருக்கணும்னு ஆசைப்பட்டோம். அதை அப்படியே எடுத்து கொண்டு வந்து வைக்கணுங்கிறதுனால சார் கண்டிப்பா இது ஒரு டிஃப்ரெண்டான மூவி, நீங்க பார்க்கும்போது தெரியும். பட் குவைட் பிளேஸ் ஞாபகம் வச்சு கேட்டதுக்கு ரொம்ப thanks sir. அது ஒரு அருமையான படம்.
இப்பவே பாராட்டுறீங்க, தம்பி திருஷ்டி போட்டு வச்சுட்டாங்க.
ஆனால் ஒரே நிமிஷம், நான் ஒரு மூணு பேருக்கு மட்டும் thanks மறந்துட்டேன். கேட்குதா? காஸ்டியூம் டிசைனர் பிரீத்தினா, அவங்க இந்த படத்தில் என்ன ரோல் பண்ணியிருக்காங்க. அவங்க இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால வர முடியல. அவங்க thanks, அவங்களுக்கு ரொம்ப thanks. PRO Dharma and Suresh, அவங்களுக்கு ரொம்ப thanks. அப்புறம் ஒரு முக்கியமான thanks வந்து சிக்ஸர் என்டர்டைன்மெண்ட் தினேஷ், அவர் இங்கே வந்துட்டாரான்னு தெரியல, வந்திருந்தா இங்கே வாங்க. அவர் இப்போ இந்த ரிலீஸ்க்கு எனக்கு பயங்கரமான சப்போர்ட் அவர் தான் பண்ணிருக்காருன்னா, ஃபார் மீட்டிங் எவ்ரிபடி அண்ட் எல்லாத்தையும் பட்ஜெட்குள்ளே பண்ணுறது, அந்த மாதிரி எல்லா ஒர்க்கும் அவர் தான் பண்ணிருக்காரு. Thank you Dinesh. அப்புறம் இந்த போஸ்டர்ஸ் ஃபர்ஸ்ட் லுக் லான்ச் பண்ணது Surya ma'am, Suriya sir, Jo ma'am, Aishwarya Rajesh, Vijay Sethupathi, சேதுனா, அப்புறம் சிவகார்த்திகேயன் சார் அண்ட் முருகதாஸ் சார், எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thank you. And thank you Venkat Prabhu sir also for releasing the trailer. Thank you, thank you, thank you so much.
So இந்த பேச்சு படத்துல நடிச்சிருக்கக்கூடிய நாட்டு ராஜா ராஜபாண்டி ரெண்டு பேரும் ஸ்டேஜுக்கு வரணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். இது குரூப் போட்டோக்கான டைம். ஸோ பேச்சு படத்தோட டீம் இணைஞ்சு ஒரு போட்டோ எடுத்துக்கலாம். So please join us. அதே மாதிரி ஆலிஸ் ஏஞ்சல், சூரிய பிரகாஷ், நீங்களுமே எங்களோட இந்த தருணத்துல ஜாயின் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். So please join us. படத்தோட டீமுக்கு மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். கவர் பண்ணுங்க, கவர் பண்ணுங்க, உட்கார்ந்தா இருக்காங்க, நான் பேசுறேன் ஓரமா. சோ பிரஸ் அண்ட் மீடியா உங்க எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் thanks. நீங்க நல்ல நல்ல படங்களை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்க தவறது இல்ல. அதே மாதிரி இந்த பேச்சு படத்தையும் மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்ப்பீங்க அப்படின்னு நம்புறோம். ஆகஸ்ட் 2 படம் தியேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆகுது. எல்லாரும் கண்டிப்பா தியேட்டர்ஸ்ல படத்தை போய் பாருங்க. Thank you.